And once again I'm இப்போ கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு நன்றி, எனக்கு பிளாக் பெல்ட் கொடுத்ததுக்கு. அது இன்னொன்று நான் மீடியாவுக்கு சொல்லிடுறேன், இது வந்து ஆனரரி பிளாக் பெல்ட். நாளைக்கு அதை வச்சு என்ன ஓட்டுவாங்க, ஏடா இவனுக்கு ஒன்றுமே கற்றுக்கல, இவனுக்கு பிளாக் பெல்ட் கொடுத்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு அதுவும் சொல்லுவாங்க. அதுக்கு முன்கூட்டியே நானே சொல்லிடுறேன். ஆனாலும் இதுக்கு பிறகு நான் கற்றுக்க போகிறேன், அதனால ஜாகிரதையா இருங்க. ஏன்னா அதாவது இன்னொன்று, எனக்கு வந்து விளையாட்டுனா எனக்கு வந்து உயிர். சின்ன குழந்தையிலேருந்து நான் விளையாடிட்டு இருக்கிறேன். நான் ஸ்கூல் படிக்கிறப்போ எல்லா விளையாடு, கிரிக்கெட் தவிர மற்ற எல்லா டீமில் இருந்தேன். ஸ்கூலில், காலேஜில் ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரி, அப்புறம் ஃபுட்பால் டீம், ஹாக்கி டீம். ஸ்கூல்லேயே நான் ஸ்டேட் லெவலில் நிறைய ஃபுட்பால், ஹாக்கி, அத்லெட்டிக்ஸ், ஸ்விம்மிங் எல்லாமே நான் ஸ்டேட் லெவலில் நான் பண்ணியிருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கும் நான் பேட்மிண்டன் அசோசியேஷன் பிரசிடெண்ட்டாக இருக்கேன் தமிழ்நாட்டில். அதனால் என்ன நோக்கம் என்னென்னா, பேட்மிண்டனில் இந்த கிராமத்தில் நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்களை தேர்வு பண்ணி அவங்கள வந்து அவங்களுக்கு உதவி பண்ணி ஊக்குவித்து அவங்களுக்கு வந்து பெரிய லெவலில் நமக்கு டோர்னமெண்ட்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா முழுக்க முழுக்க 100% எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டாக டேலண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அதான் மட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நிறைய இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் நிறைய பிள்ளைங்க, இப்போ வர பிள்ளைங்க நிறைய விளையாடணும். எவ்வளோ நான் முதல்ல யார் யார் வீட்டுக்குன்னா போனேன்னா யாராவது சின்ன சின்ன பிள்ளைங்களை படிக்கிற பிள்ளைங்களை பார்த்தா முதல்ல நல்லா படிக்கிறியான்னு கேட்க மாட்டேன், என்ன விளையாடுறேன்னு கேட்பேன் நான். ஏன்னா அதுதான் இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு இல்லை. படிக்கிறது படிக்கிறது, அப்புறம் டிவி பார்க்கறது, ஃபோனு, இதுதான் இப்போ இருக்கிற போடு. அதனால மைண்ட் அப்படியே ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. விளையாடணும். ஆனாலும் அதில் என்னன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராப்ளம். பள்ளிக்கூடம்லாம் சின்ன சின்ன இது பில்டிங், 4 பில்டிங் எடுத்து பள்ளிக்கூடம் கிரவுண்டு கிடையாது. சில பள்ளிக்கூடத்தில் மொட்டை மாடியில் கிரவுண்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் நிறையா மாற்றங்கள்லாம் கொண்டு வரணும். இந்த பிள்ளைங்களுக்கு வந்து கம்பல்சரியாக எங்கள் ஆட்சியில் வரும், சீக்கிரமாக வரும். எங்கள் ஆட்சியில் வந்து தினம் எல்லா பிள்ளைகளும் பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளை தினம் விளையாடணும். Every day, every day PT period இருக்கும். எவ்ரி டே பிடி பீரியட் இருக்கும். கம்பல்சரியாக விளையாடணும். அவங்க படிக்கிறாங்களோ இல்லை, விளையாடணும், அவசியமாக விளையாடணும். அதே போல் தற்காப்பு கலை, யோகா எல்லாமே நம்ம கம்பல்சரியாக நம்ம ஃப்ரீயாக நம்ம கொடுப்போம். அப்படி நம்ம எல்லா ஸ்கூல்ஸும் பண்ணா நிறைய டிமாண்ட் வந்துடும்.